வாழ்க வையகம். நண்பர்களே, magic mind, mayajalam மனம் அப்படிங்கிற தலைப்பில் 10 நாள் ஆன்லைன் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், விருப்பத்தொகை வகுப்பு. healer baskar ஆகிய நான் 10 நாள் தொடர்ந்து 10 மணி நேரத்தில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, 10 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, magic mind அப்படிங்கிற 10 நாள் வகுப்பு, mayajalam மனம் அப்படிங்கிற 10 நாள் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, mayajalam மனம், magic mind, 10 நாள் வகுப்பு. இந்த வகுப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நாம பார்க்க போறோங்கிறத பார்க்கலாங்க. எண்ணங்களை, தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி அதை நம்ம ஒழுங்கு பண்றது, சங்கல்பம், ரெக்கார்ட்ஸ் அதை எப்படி ஒழுங்கு பண்றது, சக்தி, எனர்ஜியை எப்படி நாம ஒழுங்கு செய்கிறது, செயல், நாம் செய்கிற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்கிறது, கர்ம பலன், ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா என்ன, மேல்மனம், கான்சியஸ் mind எப்படி அணுகிறது, நடுமனம், சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்கிறது, சூப்பர் கான்சியஸ் mind, எல்லாம் தெரிந்த சூப்பர் கான்சியஸ் mind, கீழ்மனம், அடிமனம், அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, முடிவெடுக்கும் கலை, the art of decision making, the secret அப்படிங்கிற ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை, அன்பு தியானம் செய்வது எப்படி, விடியல் தியானம் செய்வது எப்படி, 10 நாள் விபாசனா வகுப்பின் சிறப்புகள், ரங்க ராட்ன ரகசியம் முறையை எப்படி பயன்படுத்துவது, 3 நாள் யோகா விபாசனா வகுப்புக்கு எப்படி சென்று வருவது, ஆனாபானா சதி தியானம் எப்படி செய்வது, இன்னர் சைல்ட் ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகளை எப்படி அழிப்பது, மலர் மருந்துன்னா என்ன, அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், பிரவாகமாக இருக்கிறது எப்படி, என்லைட்மெண்ட், முக்தி அப்படின்னா என்ன, பிரைன்லெஸ் மெடிடேஷன், புத்தி இல்லா தியானம், சர்ப்ரைஸ் ட்ரீட்மெண்ட், சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனால ஒரு மனம் எப்படி ஒழுங்காகுது அப்படின்னு, பிரார்த்தனை செய்வது எப்படி, சும்மா இருப்பது எப்படி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்னென்னமெல்லாம் கேள்வி இருக்கோ ஒரு பேப்பரில் எழுதுங்க. 10 நாளில் அத்தனைக்கும் விடை கிடைக்கும்.
மனம் சம்பந்தப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு magic mind எனப்படும் mayajalam மனம் எனப்படும் 10 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன் கிளாஸ், மாயாஜால மனம், magic mind, 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. healer baskar நான் 10 நாளும் இந்த வகுப்பு நடத்துகிறேங்க. மனம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள், அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வகுப்பு. எனவே அனைவரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் கலந்துக்கலாம். யாருக்கெல்லாம் மனம் இருக்கோ எல்லாரும் கலந்துக்கலாம். குழந்தைகள் கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வயசானவங்க, உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு முடிகிற எல்லாருமே கலந்துக்கலாங்க. உங்கள் குழந்தைகள் உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருந்தால் உட்கார்ந்து கவனிக்க சொல்லுங்க. மனதை பற்றி புரியாமல் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் சிரமம். பல பேர்த்துடைய குழப்பத்துக்கு காரணமே மனதை பற்றி புரியாததான். எனவே magic mind அப்படிங்கிற மாயாஜால மனம் அப்படிங்கிற 10 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு மார்ச் 10 முதல் மார்ச் 21 வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டர்ன்ற இடத்துல சர்ச் பட்டனில் போய் magic mind அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். மாயாஜால மனம். எனவே நண்பர்களே, மாயாஜால மனம் அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.